நண்பர்களே, டெல் அவிவில் தற்பொழுது நாடே பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. டெல் அவீவ், ஜெருசலேம் போன்ற இடங்களில் தொடர்ச்சியாக ஈரான் ஏவுகணை தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது. சரமாரியாக நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் இஸ்ரேலில் வந்து விழுந்து வெடிக்கின்றன. இதனை பார்க்கும் பொழுது மக்கள் கதறி அழுகின்றார்கள். ஆகவே நெதன்யாகு அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. சொந்த மக்களை கொன்று குவித்து இவ்வாறான ஒரு யுத்தத்தை நடத்த வேண்டுமா? நெதன்யாகு இந்த யுத்தத்தை ஆரம்பித்ததன் நோக்கம் என்ன? அது திசை மாறி போய்கொண்டிருக்கிறது. எல்லா யுத்தங்களும் ஆரம்பிப்பது சமாதானத்திற்கான போர் அல்லது அணு ஆயுதத்தை இல்லாமல் ஆக்குவதற்கான போர் என்றே குறிப்பிட்டு ஆரம்பிக்கின்றார்கள். ஆனால் தொடர்ச்சியாக பொதுமக்கள் இறந்து கொண்டிருக்கின்றார்கள். காசாவில் நூற்றுக்கணக்கானவர்களை இன்று கொன்று குவித்திருக்கிறார் நெதன்யாகு. ஈரானில் 250க்கு மேற்பட்டவர்களை கொன்று குவித்திருக்கிறார் நெதன்யாகு. பொருளாதார மையங்கள் தொடர்பான இடங்கள் இன்று தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கின்றன. மக்கள் அந்த இடங்களை விட்டு ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள் ஈரானில். இஸ்ரேலிலும் அதே போலத்தான். இந்த அழும் காட்சிகள், கதறும் காட்சிகளை பார்க்கும் பொழுது பாரதியின் ஒரு கவிதை வரி ஞாபகத்திற்கு வருகிறது. படித்தவன் சூதும் வாதும் செய்தால் போவான் போவான் ஐயோ என்று போவான் என்று அவர் மனம் நொந்து பாடியது மிக முக்கியமான சொன்ன கவிதை, மிக முக்கியமான ஒரு கவிதை. இஸ்ரேலியர்கள் கதறிக்கொண்டிருக்கிறார்கள், அதை பற்றி யாருக்கும் ஆட்சேபனை இல்லை. காசா மக்கள் கதறிக்கொண்டிருந்த பொழுது யாருமே திரும்பி பார்க்கவில்லை. பலஸ்தீன மக்கள் கதறிக்கொண்டிருந்த பொழுது யாரும் திரும்பி பார்க்கவில்லை. அந்த கட்டிடங்களை குவியலாக உடைத்து வீழ்த்திய பொழுது யாரும் திரும்பி பார்க்கவில்லை. இப்பொழுது இஸ்ரேலியர்கள் கதறுகின்றார்கள் என்று உலக ஊடகங்கள் கதறிக்கொண்டிருக்கின்றன. ஈரானிலிருந்து ஏவப்பட்ட நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் இன்று பகல் கூட வந்து விழுந்து வெடித்திருக்கிறது. ஏவப்பட்ட ஏவுகணைகள் டெல் அவிவ் வானத்தில் காணப்பட்டன என்று செய்தியாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். மூன்றாவது நாளாக ஈரான் முழுவதிலும் வான்வெளி தாக்குதல்களை கட்டவிழ்த்து விட்ட பிறகு தற்பொழுது நீடித்த மோதலுக்கு தயாராகி வருகிறது ஈரான். தொடர்ச்சியாக இஸ்ரேலை ஒரு கை பார்த்து விடுவோம் என்றே ஈரான் தொடர்ச்சியாக மூன்றாவது நாளாக சரமாரியான ஏவுகணை தாக்குதல்களை பரிமாறிக்கொண்டிருக்கிறது. டெல் அவிவ், ஜெருசலேம் முழுவதும் இன்று ஈரான் தாக்குதல் நடத்தி இருக்கிறது. மக்கள் எல்லோருமே பங்கருக்குள் இருக்கின்றார்கள். பகலில் ஈரான் ஏவுகணைகளை வீசியது இதுவே முதல் முறை என்று செய்தியாளர்கள் சொல்கின்றார்கள். இஸ்ரேலும் ஈரானும் தொடர்ச்சியாக தாக்குதல்கள் நடத்தியதற்கு பிறகு இப்பொழுது மோதல் தீவிரமடைந்து வருகிறது. ஈரான் இஸ்ரேலிய பிரதேசத்துக்கு எதிராக புதிய புதிய பதிலடி நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்கிறது. புதிய புதிய ஏவுகணைகளை ஈரானிலிருந்து ஏவிக்கொண்டிருக்கிறது. சமீபத்திய தாக்குதல்கள் ஆரம்பமாவதற்கு முன்பு ஆயுத படைகளின் செய்தி தொடர்பாளர் இஸ்ரேலியர்களிடம் சொல்லியிருக்கின்றார், இஸ்ரேல் வெகு விரைவில் வாழ தகுதியான இடமாக மாறும் என்பதால் மக்கள் அவதானமாக இருங்கள், பங்கருக்குள் இருங்கள் என்று சொல்லியிருக்கின்றார். ஆகவே அவர்கள் சொல்லுவார்கள். ஏனெனில் இராணுவத்தினரும் மற்றும் அரசியல்வாதிகளும் சொல்கின்ற சொற்கள் மக்களை காப்பாற்றுமா என்றால் இல்லை. இது மிகவும் வலுவான எச்சரிக்கை. தங்குமிடங்களில் போய் தங்குங்கள், அண்டர் கிரவுண்டில் போய் தங்குங்கள் என்று சொல்கின்றார்கள். இப்பொழுது புதிய வீடியோக்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. எல்லா வீடியோக்களையும் உங்களுக்கு காட்ட முடியாத, காப்பிரைட்ஸ் பிரச்சனை இருப்பதன் காரணத்தினால் போட முடியாது. இலங்கையிலிருந்து வேலை செய்ய போன சிங்கள மக்கள் அண்டர் கிரவுண்டிலிருந்து பேஸ்புக்கில் தற்பொழுது வீடியோக்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள், தாங்கள் கீழே இருக்கின்றோம் என்று. நாடு முழுவதிலும் இஸ்ரேலில் மக்கள் மிக பெரும் கோபத்தில் இருக்கின்றார்கள். நாடே பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. நெதன்யாகு தொடர்ந்தும் யுத்தம் செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார். 1988ஆம் ஆண்டு ஈரான் ஈராக் போருக்கு பின்னர் நடந்த மிகப்பெரிய தாக்குதல் அலை இதுவாக இருப்பதாகவே பார்க்கப்படுகிறது. இஸ்ரேலிய செய்தி நிறுவனமான லோக்கல் கோலின் ஆசிரியர் மெரோன் ராபோபோட் முக்கியமான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். சர்வதேச ஊடகங்களிடம் பேசும் பொழுது மேற்கத்திய உலகத்தை ஈரானின் தீமையிலிருந்து காப்பாற்றும் தலைவராக நெதன்யாகு தன்னை காட்டிக் கொள்வது முக்கியம் என்று கூறுகிறார், கருதுகிறார், நினைக்கிறார். இஸ்ரேலிய பிரதமர் ஃபோக்ஸ் நியூஸுக்கு அளித்த பேட்டிக்கு பின்னர் ஒரு வெளியிடப்படாத ஒளிந்த இடத்தில் இருந்து ரோபோபோட் கருத்து தெரிவித்திருக்கின்றார். அல் ஜசீராவுக்கு பேட்டி கொடுத்திருக்கின்றார். நெதன்யாகு ட்ரம்பை அமைதியை கொண்டு வருவதற்காக அல்ல, இதை நீங்கள் அழுத்தி பார்க்க வேண்டும், அமைதியை கொண்டு வருவதற்காக அல்ல, மாறாக அமெரிக்க இராணுவத்தை எவ்வாறாவது இந்த போருக்குள் இழுத்துவிட வேண்டும் என்று நெதன்யாகு விரும்புகின்றார் என்று லோக்கல் காலின் செய்தி ஆசிரியர் ரோபோபர்ட் மேலும் தெரிவித்திருக்கின்றார். அவர் இஸ்ரேலினுடைய பத்திரிகையின் செய்தி ஆசிரியர். சில ஈரானிய அணுசக்தி நிலையங்கள் தரையிலே ஆழமாக இருக்கின்றன. அமெரிக்கா மட்டுமே அதனை தாக்க முடியும் என்று நெதன்யாகு நினைக்கிறார். அதனால் தான் அமெரிக்காவை இந்த யுத்தத்துக்குள் இழுத்துவிட வேண்டும் என்று அவர் தொடர்ச்சியாக நினைத்துக் கொண்டிருக்கின்றார். அவர் ஒரு பக்கம் நினைத்துக் கொண்டிருக்க அமெரிக்கா பின்வாங்கி கொண்டிருக்கிறது, இந்த யுத்தத்திற்குள் தான் வந்துவிடக் கூடாது என்று ட்ரம்ப் நினைத்துக் கொண்டிருக்கின்றார். இஸ்ரேலிய செய்தித்தளமான லோக்கல் கோலின் ஆசிரியர் மொரோன் ரோபர்ட் நாட்டின் மேம்பட்ட பாதுகாப்பு அமைப்புகளை உடைத்த ஈரானிய ஏவுகணைகளின் எண்ணிக்கையால் இஸ்ரேலிய பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றார்கள் என்று கூறுகின்றார். என்ன விஷயம் என்றால், ஈரானிய ஏவுகணைகள் வந்து தங்களுடைய கட்டிடங்களை தாக்கும், தங்களுடைய நாட்டை தாக்கும் என்று அவர்கள் நினைத்து கூட பார்க்கவில்லை. அயன் டோம்கள் தங்களை பாதுகாக்கும் என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் தற்பொழுது இஸ்ரேல் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது என்பது மிக முக்கியமான உண்மை. 200க்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்கின்றார்கள். ஆனால் வெளியில் செய்திகள் வரவில்லை. 40 பேர் இறந்ததாக செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன.
இராணுவம் எதிர்பார்த்தது போலவே இதனை அவர்கள் மூடி மறைக்க முயற்சித்தாலும் இஸ்ரேலியர்கள் பல ஏவுகணைகள் இஸ்ரேலில் உள்ள முக்கியமான இலக்குகளை தாக்கியதையும் சேதம் மிகப்பெரியது என்பதையும் கண்டு ஆச்சரியப்படுகின்றார்கள். ஆகவே இஸ்ரேலினுடைய அரசியல்வாதிகள் தங்களை காப்பாற்ற மாட்டார்கள் என்று அந்த மக்கள் கோபத்தில் இருக்கின்றார்கள் என்று ரோபோபர்ட் அல் ஜசீராவிடம் தெரிவித்திருக்கின்றார். அடுத்து இன்னும் ஒருவர் சொல்கின்றார், தான் மன அழுத்தத்திலும் அதிர்ச்சியிலும் இருக்கிறேன் என்று அவர் கதறுகிறார். என் வாழ்க்கையின் கடினமான காலங்களை சந்தித்திருக்கின்றேன், ஆனால் இது போன்ற ஒரு பெரும் போரை நெருப்பு பிளம்பை கண்டதில்லை என்று சில் பேர் கோல்ஸ் AFP செய்தியிடம் தெரிவித்திருக்கின்றார். கடலோர நகரமான டெல் அவிவ் அருகே உள்ள பேட்ஜாமில் உள்ள தனது அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்து தனது உடைமைகளை எடுத்துக்கொண்டு ஓடுகின்றார். அப்பொழுது நான் வீட்டில் இருந்தேன், தூங்கிக் கொண்டிருந்தேன், வரவிருக்கும் ஏவுகணை தாக்குதல் குறித்த எச்சரிக்கை சைரனை நான் கேட்கவில்லை. ஆனால் அதற்கிடையில் பலத்த சத்தத்துடன் ஏவுகணை வந்து விழுந்து அழித்து விட்டது என்று அவர் சொல்கின்றார். அந்த தாக்குதலில் 6 பேர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேலிய அதிகாரிகள் சொல்கின்றார்கள். ஏவுகணைகள் வந்து விழும் பொழுது அதனை தடுப்பதற்கு எதுவுமே இல்லை என்று அவர் சொல்கின்றார். நான் உயிர் பிழைத்ததே மிகப்பெரிய மிகப்பெரிய அதிசயம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இஸ்ரேலிய தொலைக்காட்சிகள் ஏவுகணைகள் தாக்கிய 4 இடங்களில் இருந்து பேரழிவான காட்சிகளை காட்டியிருக்கின்றன. அங்கு 4 பேர் கொல்லப்பட்டார்கள் மற்றும் 13 பேர், மேலும் 13 பேர் கொல்லப்பட்டார்கள் என்று மற்றும் ஒரு செய்தி சொல்கிறது. இஸ்ரேலிய போர் விமானங்கள் இராணுவ மற்றும் அணுசக்தி தளங்கள் மற்றும் இஸ்லாமிய குடியரசில் குடியிருப்பு பகுதிகளை தாக்கிய பின்னர் டெல் அவிவ், ஈரான்ல தாக்குதல் நடத்திய பின்னர் டெல் அவிவ் மற்றும் அருகிலுள்ள நகரமான ரிஷோன் லெசியன் ஆகியவை ஈரானிலிருந்து வந்த ஏவுகணைகளால் பலத்த சேதமாக்கப்பட்டிருக்கின்றன என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஏவுகணைகள் இஸ்ரேல் முழுவதிலும் 22 இடங்களை குறிவைத்து தாக்கியிருக்கின்றன. அயன்டோம் வேலை செய்யவில்லை, அது எவ்வளவு என்றுதான் வேலை செய்கிறது. ஈரான் இஸ்ரேலுக்கு மிகவும் ஆபத்தாக இருக்கிறது, இஸ்ரேலை அழிக்க ஈரான் விரும்புகிறது என்று AFP இடம் அவர் தெரிவித்தார். இஸ்ரேலின் இராணுவ நடவடிக்கைகளை ஆதரிப்பதாக சொன்னார். அப்படித்தானே சொல்ல வேண்டும், ஏனெனில் அவர் இஸ்ரேலிய பிரஜை. ஆனால் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அரசாங்கம் இது அவசியமில்லை என்றாலும் போரை தொடரக்கூடும் என்று கோஹன் கவலைப்படுகின்றார். தொடர்ச்சியாக இடிபாடுகளுக்குள் சிக்கி பலர் அங்கே உயிர் பிழைத்திருக்கிறார்களா இல்லையா என்பது தொடர்பான பிரச்சனை இருக்கிறது. நூற்றுக்கணக்கானவர்கள் இறந்திருக்கின்றார்கள், நூற்றுக்கணக்கானவர்கள் இடிபாடுகளுள் சிக்கி இருக்கின்றார்கள். இதற்கிடையில் நான் நேற்று ஒரு செய்தி சொன்னேன், கொமேனியை கொல்ல இஸ்ரேல் திட்டம் தீட்டி இருக்கிறது என்று சொன்னேன். ஆனால் தற்பொழுது ட்ரம்ப் அஞ்சி விட்டார், பயந்து விட்டார். இஸ்ரேல் மொக்குத்தனமாக கொமேனியை கொன்று விடுமோ என்கின்ற அச்சத்தில் ட்ரம்ப் அதனை நிராகரித்திருக்கின்றார். ஈரானின் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி கொமேனியை கொல்ல சமீபத்திய நாட்களில் இஸ்ரேலிய திட்டத்தை இஸ்ரேல் திட்டம் தீட்டி இருப்பதை டொனால்ட் ட்ரம்ப் உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று தெரிவித்திருக்கின்றார். ஆகவே ஈரானியர்கள் இன்னும் அமெரிக்கர்களை கொன்றார்களா? இல்லை தானே. அவர்கள் கொல்லும் வரை நாங்கள் அரசியல் தலைமையை பின்தொடர்வது பற்றி கூட பேசவில்லை என்று ட்ரம்ப் தற்பொழுது ஒரு அச்சமான அறிக்கையையும் கவலையான அறிக்கையையும் வெளியிட்டிருக்கின்றார். ஏனெனில் ஈரானின் உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனி ஆயுதப்படைகளின் தளபதியாகவும் பணியாற்றுகிறார் மற்றும் புரட்சிகர காவல் படையை அவர்தான் கட்டுப்படுத்துகிறார். எனவே அவரை கொல்ல வேண்டும் என்று இஸ்ரேல் நினைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அவரை கொன்றால் மிகப்பெரிய விளைவுகள் ஏற்படும் என்று அமெரிக்கா கூட பயப்படுகிறது. மீட்பு பணிகள் அவசரகால படைகள் மூலம் நாடு முழுவதிலும் இஸ்ரேலில் செயல்பட்டு வருவது பற்றிய தகவல்கள் தற்பொழுது வந்திருக்கின்றன. இஸ்ரேலின் ஆம்புலன்ஸ் சேவை காயமடைந்த நபர்களுக்கு மருத்துவமனையில் சிகிச்சை அளித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஈரானின் புதிய அலை அலையான பதிலடி தாக்குதல்கள் நடத்தியதால் இஸ்ரேலின் பல பகுதிகள் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றன. ஹைஃபாவில் ஒரு ஏவுகணை விழுந்திருக்கிறது. டெல் அவிவின் கிழக்கு பகுதியில் ஒரு கட்டிடம் தாக்கப்பட்டதாகவும் இஸ்ரேலிய இராணுவ வானொலி தெரிவித்திருக்கிறது. எடியோத் ஆஹ்ரோனோத்தின் கூற்றுப்படி செய்தி சேனல் வடக்கு இஸ்ரேலில் உள்ள ஒரு கட்டிடத்தின் மீது நேரடியாக ஏவுகணை விழுந்து வெடித்திருக்கிறது. லாச்சிஸ் பகுதியில் 4 பேர் காயமடைந்ததாகவும் ஹைஃபா, இஸ்ரேலின் ஹைஃபா பகுதியில் 2 மாடி கட்டிடங்கள் சேதமடைந்ததாகவும் இஸ்ரேலிய ஒளிபரப்பு சேவை தெரிவித்திருக்கிறது. மத்திய கிழக்கு நாடுகளுக்கிடையே பல தசாப்தங்களாக நிலவும் போட்டி இருந்த போதிலும் இஸ்ரேல் ஈரானின் மிக முக்கியமான எண்ணெய் மற்றும் எரிவாயு வசதிகள் சிலவற்றை தாக்கியிருக்கிறது. இந்த மோதல்கள் அதிகரித்தால் சந்தைகள், எண்ணெய் சந்தையிலே பெரும் கொந்தளிப்பு ஏற்படும் என்று அச்சப்படுகின்றார்கள் உலக நாடுகள். இஸ்ரேல் சொல்கிறது, நாங்கள் எங்கள் நடவடிக்கைகளை தொடர்ந்து செய்வோம், அவ்வாறு செய்வதன் மூலம் வரும் ஆண்டுகளில் எங்கள் பாதுகாப்பை பலப்படுத்துவோம் என்று இராணுவம் சொல்கின்றது, இஸ்ரேலிய இராணுவம். ஆனால் இது மிகப்பெரிய ஆபத்தான ஒரு விளையாட்டாகவே இருக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. வெள்ளிக்கிழமை முதல் 224 பேர் கொல்லப்பட்டதாக ஈரான் தெரிவித்திருக்கிறது. ஈரானிய சுகாதார அமைச்சகம் அதன் சமீபத்திய உயிரிழப்புகள் தொடர்பான புள்ளி விவரங்களை வெளியிட்டிருக்கிறது. வெள்ளிக்கிழமை முதல் குழந்தைகள் உட்பட மொத்தம் 224 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக ஹுசைன் ஹெர்மன்பூர் செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கின்றார். 1277 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். டெல் அவிவில் மற்றும் ஜெருசலமில் வெடிச்சத்தங்கள் தற்பொழுது கேட்கப்படுவதாக ராய்ட்டர்ஸ் செய்தி சேவை தெரிவித்திருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை மாலை, இன்றைய மாலை ஈரானின் ஆயுதப்படைகள் இஸ்ரேலியர்களின் முக்கிய பகுதிகள் மீது விழுந்து வெடித்திருக்கிறது ஏவுகணைகள். முக்கிய பகுதிகள் அருகே இருந்து பொதுமக்களை வெளியேறுமாறு ஈரானும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இஸ்ரேலில் இராணுவ தளங்கள் மற்றும் இராணுவ குடியிருப்புகளுக்கு அப்பால் செல்லுமாறு ஈரான் குறிப்பிட்டிருக்கிறது. ஆகவே இஸ்ரேலிய விமான நிறுவனம் வியாழக்கிழமை வரை அனைத்து விமானங்களையும் இடைநிறுத்தி வைத்திருக்கிறது. இது தொடர்ச்சியாக நீண்டு கொண்டிருக்கிறது. ஆகவே இஸ்ரேலுக்கு இது மிகப்பெரிய போதாத காலம். தொடர்ச்சியான தாக்குதல்களை ஈரான் மேற்கொண்டு வருகிறது. இஸ்ரேலும் ஈரானை அழிக்க நினைக்கிறது, ஈரானும் இஸ்ரேலை அழிக்க நினைக்கிறது. ஆகவே இரண்டு பேரும் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். தொடர்ந்து புதிய அப்டேட்கள் வரும்பொழுது நான் உங்களுக்கு செய்திகளை தருகின்றேன். நன்றி நண்பர்களே.